புத்தி ரேகை சந்திரமேட்டின் அடியில் தோன்றி வியாழக்கடலில் மூழ்குமானால் சிறப்பான கல்வியும் செந்தமிழில் கவிதை பாடும் புலவராகவும் திகழ்வார். குருமேட்டில் ஒரு முக்கோணம் தென்பட்டால் எந்த வகையான விவகாரமானாலும் அல்லது இடையூறுகளாக இருந்தாலும் அதற்காக பிறருக்கு உதவி செய்து சமாதானத்தை ஏற்படுத்தும் நீதிபதி போல இருப்பார். கங்கணமேட்டிலிருந்து தனரேகை உற்பத்தியாகி சூரியமேட்டை அடைய குருமேட்டில் முழுவதுமாக ஒரு செங்குத்தான ரேகை தோன்ற இளம் வயது முதலே கல்வியில் ஆர்வம் பெருகும், பட்டங்கள் பெறுவார்.